விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் உயர் திரு AVNA Rajkumar Chettiar அவர் ரோஜா ராஜ்குமார், மாநில துணை செயலாளர் 24 மலை தெலுங்கு செட்டியார் பேரவை மற்றும் திரு பி ராஜேந்திரன் எக்ஸ் ஆர்மி, திரு மாரியப்பன் என்ற ராஜா, திரு ஏ ராமராஜ் மற்றும் திரு ஜி விஜயகாந்த் அவர்களை 24 மலை தெலுங்கு செட்டியார் மற்றும் விழா கமிட்டியார் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பரிசு பெறும் மாணவ மாணவிகள் விழா மேடைக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் சொல்லிக்கிறா.
கமாண்ட் பரமசிவம் பேத்தி மிருதுளா தேவி அவர்கள், நல்லுக்கண்ணன் பேத்தி எஸ் தர்ஷினி தேவி அவர்கள், எம் சோலை பூஜ்யா லட்சுமி மாயப்பெருமாள் அவர்கள், என் மணிமேகலை தந்தையார் பெயர் KKD Natarajan அவர்கள், எங்களுக்கு இன்று தலைமையேற்று வருகை தந்திருக்கும் எங்கள் அன்பு சித்தப்பா உயர்திரு AVNA Rajkumar Chettiar ரோஜா மாநில துணை செயலாளர் 24 மலை தெலுங்கு செட்டியார்கள் பேரவை ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவில் திருப்பணிக்குழு தலைவர் உ அம்மாபட்டி அவர்களே எங்களது உறவின் முறை சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பரிசு பெறும் மாணவிய மாணவிகள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கமாண்ட் பரமசிவம் பேத்தி மிருதுளா சிவஸ்ரீ அவர்கள், நல்லுக்கண்ணன் பேத்தி எஸ் தர்ஷினி தேவி அவர்கள், எம் சோலை பூஜாலட்சுமி, தந்தையார் பெயர் மாயப்பெருமாள் அவர்கள். என் மணிமேகலை KKD Natarajan அவர்கள். எஸ் புவனேஸ்வரி, தந்தையார் பெயர் பி சுரேஷ் அவர்கள். கோபி கிருஷ்ணா, தந்தையார் பெயர் துரைராஜ் அவர்கள். கார்த்திகா பிரியா, தந்தையார் பெயர் ராமர் அவர்கள். பரத்ராஜ் பி, தந்தையார் பெயர் ஜி பொன்ராஜ் செட்டியார் அவர்கள் எங்கிருந்தாலும் முன்னடியாக மேடைக்கு வருமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
24 மலை தெலுங்கு செட்டியாருக்கு உறவினருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் பெருவிழாவை முன்னிட்டு முத்தாலம்மன் இறைப்பணிக்குழு மற்றும் தெலுங்கு இளைஞரணி இணைந்து பெருமையுடன் நடத்தும் திருவாரூர் சுருட்டை சுஜித் வழங்கும் மாபெரும் நாட்டுப்புற பல்சுவை நிகழ்ச்சி மற்றும் கல்வி பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளதால் பரிசு பெறும் மாணவ மாணவிகள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உறவுமுறை தலைவர் KPA Karuppaiya, உபத்தலைவர் கே நல்லுக்கண்ணன் எக்ஸ் ஆர்மி, செயலாளர் we Azhagaraja ITI electrician, பொருளாளர் பி ராமராஜ் எக்ஸ் ஆர்மி, கணக்கர் எம் பால்ராஜ் எக்ஸ் ஆர்மி, நாட்டாமை எஸ் ராமராஜ், உறவுமுறை auditor A Janakiraman MCom ex army, சமுதாய சட்ட ஆலோசகர் we Veeraiya BSc BL மற்றும் உறவுமுறை நிர்வாகிகள். 24 மலை தெலுங்கு.